500 வருஷமாக வாழற கன்னியை பார்க்கணுமா? இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா 500 வருஷமாக வாழ்ந்துட்டுருக்கிற கன்னி மரம். ஸோ பிரிட்டிஷோட காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மரமும் வெட்டும்போது இந்த மரத்தை மட்டும் வெட்டாமல் விட்டுட்டாங்க. காரணம், இந்த மரத்தை வெட்டும்போது அதிலிருந்து ரத்தம் வந்ததுனால இந்த மரத்தை வெட்டாமல் விட்டுட்டாங்க. 500 வருஷமாக வாழக்கூடிய மரம் இன்னும் வந்து பல வருஷம் வாழக்கூடிய அளவுக்கு திடமாகவும் ரொம்ப அற்புதமாகவும் இருக்குது இந்த மரம். ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா parambikulam tiger ரிசர்வில் இருக்குது. இது கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நியரான ஒரு பிளேஸ் தான். ஸோ பொள்ளாச்சி டாப் ஸ்லிப்லேருந்து போனீங்க அப்படின்னா parambikulam tiger reserve இருக்குது. அங்கே நீங்கள் ட்ரெக்கிங்கில் போனீங்கன்னா இந்த மரத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த மரம் மட்டும் இல்லாமல் பல அழகான இடங்களையும் நீங்கள் சுற்றி பார்க்கலாம். ஸோ கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நியர்பை பிளேஸ் இது. மறக்காமல் இந்த மரத்தை வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள்.